சென்னையில் ஒரு ஆர்த்தோ டாக்டர்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு மலையாளி பையன், அங்கே அவங்க வந்து ப்ரொவிஷனல் ஸ்டோர் வச்சுருக்காங்க. அப்போ அவங்க அப்பாவும் சேர்ந்து தான் நடத்துகிறாங்க, சரிங்களா? ஒரு 5 நாளாக ட்ரீட்மெண்ட்டு டாக்டர்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 5 நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு பேக் பெயினுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா 2 நாள் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிச்சு. அப்போ பையன் சைடில் ரெக்கவரி வரவே இல்லை. ஆனால் அவனோட எக்ஸ்ரேயோ ஸ்கேன்லேயோ ஒரு ரிப்போர்ட்டும் ஒரு பிரச்சனையும் ஒன்றும் கிடையாது. அப்போ என்னென்னா, ரெண்டாவது நாள் வந்து திருப்பி வலி கொஞ்சம் அப்படியே இருந்தவொடனே பையன் போய் திருப்பி டாக்டர்கிட்ட என்னாச்சு, என்ன குறையலை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பான் போல இருக்குது. திருப்பி டாக்டர் என்ன கூப்பிட்டாரு, ஆல்வின் என்ன சொல்கிறீங்க, இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். வலி குறையவே இல்லையா அப்படின்னு. திருப்பி அவராக தான் சொன்னார். இவங்களுக்கு வந்து அவன் பையன் போனதுக்கு அப்புறம் சொன்னார், பையனை விட்டுட்டு அப்போ நம்ம டிபார்ட்மெண்ட்டு போக சொல்லிவிட்டு நம்ம டாக்டர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், பையனுக்கு வேறு ஒன்றும் இல்லை, என்ன ஒரு 15 நாளில் கல்யாணம் இருக்குது, அதனால் அந்த பேக் பெயின் ஆகும், டென்ஷன் கூடுதல், ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் கூடுதலாக ஃபீல் பண்ணுறாப்புல, நீங்கள் கொஞ்சம் பேசுங்க சரியாயிடுவார். ஸோ அதே போல் அவங்க வந்து நம்ம கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது நம்ம பேசி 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 5 நாளில் ஃபுல்லாக ரெக்கவர் ஆகிட்டார். அப்போ அது என்னப்பா, எதனால் இவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் ஆகும்போது நம்ம மேஜராக பார்த்திங்கன்னா 2 ஹார்மோன்ஸ் வந்து பாடியில் சுரக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா அட்ரினலின்னு சொல்லுவாங்க. அட்ரினலின்னா நமக்கு எமர்ஜென்சியில் மேக்ஸிமம் சுரக்கிற, மேஜராக சுரக்கிற அந்த என்சைம் வந்து அட்ரினலின். அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய பிஹேவியரே ஃபைட் ஆர் ஃப்ளைட், அதாவது அந்த சுச்சுவேஷன் அகேன்ஸ்டாக சண்டை போடு, இல்லை ஓடி தப்பிச்சிரு அப்படின்ட்டு. ஸோ அந்த இதுக்கான பாடி வந்து பிரிஸ்காக ரியாக்ட் பண்ணணும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா மசில் எல்லாம் கொஞ்சம் முறுவி இறுவி வரும். அது back side muscle, neck side muscles எல்லாம் கொஞ்சம் டென்ஷன் கூடும்போது என்னென்னா அதனால் பேக் பெயின், கழுத்து வலி வரலாம், சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கார்டிசோல், அது பிரெயின்லேருந்து சுரக்கக்கூடியது. இது என்ன பண்ணணும்னா போனி மாஸ் அழிச்சிடும். இப்போ அது இது வந்து ஒரு நாள் நடக்காது, ஃப்ரீக்வெண்ட் எபிசோட்ஸ். இப்போ நம்ம அடிக்கடி நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில், ஸ்ட்ரெஸ்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸில், ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஒர்க்கில் இருக்கிறோம்னா நமக்கு நாளாக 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 அது வந்து என்னென்னா போனி மாஸ் வந்து இப்போ பேக்லேயோ முதுகுலையோ இந்த நெக் சைடோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பானி மாஸை அழித்து அதில் கால்சியம் ஃபார்மேஷன் ஆகிட்டே இருக்கும். அதனுடைய ஸோ கொஞ்சம் ஹீலிங்காண்டி தான் கால்சியம் அதில் வரும். இதனால் கூட அது கொஞ்சம் மைல்டு மசில் டென்ஷன் கூட ஸ்பாசம் ஆகும். ஸோ இதனால் கூட பேக் பெயின் வரலாம். ஸோ மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சுனாலே பாதி பிரச்சனையை குறைச்சிட்டான் போல இருக்குல்ல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 100ல் ஒரு பேக் பெயின் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் பேக் பெயினாக தான் இருக்குது. ஸோ மைண்டையும் பாடியும் கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ஓகே, பாய்.